நம்ம ஊர்னியில் மீன் விட்ருக்கோம், குட்டி குட்டி மீன்லாம் விட்ருக்கோம். ஆறு மாதம் ஆச்சு. அதுக்கு இப்போ நம்ம இரை போட போகிறோம். மீன் வருதான்னு பார்க்கலாம் வாங்க. சத்து மாவு பாக்கெட்டு அதை போடுவோம், மீன் வருதான்னு செக் பண்ணுவோம். மீன் வருமா வராதா இன்னும் தெரியல. பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டி மீனாக வருதுன்னு பாருங்கள். இந்தா இங்கே பாருங்கள், நம்ம காலுக்கிட்ட எம்பிட்டு மீன் இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக குட்டி குட்டி மீனாக வருது. ஃபுல்லாக சிலேப்பி மீன். விரால் வரும் பாருங்கள், மேலே வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.